விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். அதாவது இப்போ the great singer, one of the greatest singers Bhavatharini அவர்களுடைய பிரிவு அப்படிங்கிறது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. சாகர வயசு கிடையாது ஃபர்ஸ்ட். இன்னொன்று, நான் அவங்களுடைய ரொம்ப பெரிய ஒரு ஃபேன், ஒரு ரசிகன். மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, நானும் அத கேட்டு நின்னு.
மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு.
எப்படி ஒண்ணு நின்னு கேட்டு நின்னு, நான் மெஸ்மரைசிங் வாய்ஸ். பாரதியாரோட கவிதைகளுக்கு ஒரு அழகு சேர்த்தது இளையராஜா அவர்களுடைய இசை. அதுல இன்னும் அந்த குரல் அப்படியே அந்த இதயத்தை வந்து தொட்டுடுச்சு அப்படியே. அது மாதிரி அவங்க பாடின நிறைய பாடல்கள், உல்லாசம், காதலுக்கு மரியாதை, வானத்தை இது ராசையான ஒரு படத்துல காதல் வானிலே காதல் வானிலே ரொம்ப பிரமாதமா இருக்கும். எது காதல் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொன்னதில்லை ஆகட்டும். எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கியூரியாசிட்டி. ஏன் நான் நிறைய இடத்துல சொல்வேன், நிறைய பேர் கேட்பாங்க, சார் என்ன ஏன் ஜாதகம் பார்க்கணும், அதுல என்ன அப்படி சுவாரஸ்யம் இருக்கு? ஒரு ஜோசியர் உட்காந்து ஒரு கால் மணி நேரம் ஹாஃப் அன் ஹவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, அது வந்து லைஃபுக்கு ஆப்டா இருக்குமா? இந்த ஜோதிடம் வந்து நம்ப தகுந்ததா, நம்பிக்கையானதா, எந்த அளவுக்கு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. எதுக்காக பார்க்கணும் அப்படிங்கிற ரொம்ப பெரிய கேள்வி. என் லைஃப்ல இந்த மாதிரி அதிர்ச்சி எதுவும் வரக்கூடாது. இந்த அதிர்ச்சி எதுவும் இல்லாம எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடியே ஓரளவுக்கு போயிட்டு இருந்தது. ஏதோ ஒரு விஷயம் வரப்போது, ஒரு அறிவிப்பு பலகை, ஒரு காஷன், ஒரு எச்சரிக்கை, இந்த கிரகங்களோட சேர்க்கை, யோக பாக்கியங்கள், என்ன கிரகம் திசை நடத்துது, ஏன் இந்த பிரிவு, ஏன் இந்த உடல் நல குறைவு, எதனால இந்த பாதிப்பு, இது எப்படி நடந்தது, இவங்க ஜாதகத்தினுடைய கிரக நிலைப்பாடுகள் என்ன, இந்த ஜாதகம் சொல்வது என்ன அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி. நான் அப்புறம் I just reviewed Bhavatharini's horoscope, இது எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்பதான் எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சது. ஆஹா, இந்த ஜாதகம் இப்படி மாட்டிக்கிட்டு இருக்குது, இந்த தோஷத்துல மாட்டிக்கிட்டு இருக்குது. சரி, இதை வந்து நம்ம நேயர்களுக்கு கொடுக்குறதுங்கிறது டெஃபினட்டா ஒரு இதாகவும் இருக்கும், அதே சமயம் அவங்களுக்கான ஒரு ட்ரிபியூட்டாகவும் இருக்கும் அப்படின்னு ஃபிலிமுக்கே மியூசிக் கம்போஸ் பண்ற அளவுக்கு இவங்க ஜாதகம் இருந்திருக்குன்னா எவ்வளோ பெரிய யோக பாக்கியம் இவங்க ஜாதகத்துல இருக்கணும். கிரகங்களோட கூட்டு சேர்க்கை. இவங்க ஜாதகத்தை பாருங்க, குரு சந்திர யோகம், அதுல சந்திரன் உச்சம் பெற்ற நிலை. அப்போ ரோகிணி நட்சத்திரம் பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம். இந்த குருச்சந்திரன் சேர்க்கை, குருச்சந்திர யோகம் 2022 வரைக்கும் இவங்களுக்கு திசையை நடத்தியிருக்கு. 2021 டிசம்பர், அப்புறம் 2022 ஒரு மிடில் வரைக்கும், ஒரு ஏப்ரல் மே வரைக்குமே குரு தசை அப்படிங்கிறது இவங்க ஜாதகத்துல இருந்திருக்கு. நேஷனல் அவார்டு பாரதி படத்துல மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, நானும் அதை கேட்டு நின்று, இந்த பாட்டுக்கு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் இந்த யோகம். நம்ம பாசிட்டிவ்ஸையும் சொல்லணும்ல. ஸோ பிரமாதமானது ஒரு யோகம் கஜகேசரி யோகம். குரு சந்திரன் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு யோகம். அதுலேயும் சந்திரன் உச்சம் பெற்ற நிலை. இந்த யோக பாக்கியங்கள் அமைய பெற்றவர்கள், இந்த யோக பாக்கியம் அமைய பெற்றவர்கள் மிகப்பெரிய புகழுடனும் பெருமையுடனும் பொருளாதாரத்துடனும் அசையும் அசையா சொத்துக்களுடனும் மதிப்பு மரியாதையுடனும் பச்சைங்கில கையெழுத்து போடுற அளவுக்கு கௌரவங்கள் கூட இருந்திருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ என்ன இவங்களுடைய வளர்ச்சிக்கோ அந்த தேசிய விருதுக்கோ இவங்களுடைய புகழுக்கோ இந்த துறைக்கோ எது காரணம் அப்படின்னா இந்த கஜகேசரி. சார் ரொம்ப பாசிட்டிவா சூப்பரா சொல்லிட்டீங்க சார். அடுத்து இது என்னது, இது எப்படி போகும்? இந்த ஜாதகத்தை பாருங்க. கால சர்ப தோஷம், சர்ப கிரகங்கள் கொடுத்த தோஷம், சர்ப கிரகங்களோடு கொள்ளாதது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த கால சர்ப தோஷத்துக்கு நிறைய ஜோதிடர்களுக்கு விளக்கமும் சொல்ல முடியாது. ஜோதிட கிரந்தங்கள்லயோ ஜோதிட புஸ்தகங்கள்லயோ பெரிய அளவுக்கு இந்த காலசர்ப தோஷத்திற்கான விளக்கம் அப்படிங்கிறது சொல்லப்படவில்லை, இதற்கான தீர்வுகளும் சொல்லப்படவில்லை. சூரிய சித்தாந்தம்ங்கிற புஸ்தகத்துல ஒரு பேராகிராஃப்ல சூரிய சித்தாந்தம்ங்கிற புஸ்தகத்துல ஒரு பேராகிராஃப்ல காலசர்ப தோஷம் மிகப்பெரிய சரிவிற்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்திற்கும் மிகப்பெரிய அழிவிற்கும் காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா, காலசர்ப தோஷத்தை ராகு இல்ல கேது கொடுக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த ஜாதகத்துல ராகுவும் காலசர்பத்தை கொடுத்துருக்கு, கேதுவும் காலசர்ப தோஷத்தை கொடுத்துருக்குன்னா பாருங்களேன். அப்போ ரெண்டு சர்ப தோஷத்தை தாங்கிய நிலையில் இந்த ஜாதகம் அமையப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. சரி சார், அப்ப ராகு தசையோ கேது தசையோ இந்த ஜாதகத்தை ஸ்பாயில் பண்ணணும். ஆனா இப்போ ராகு தசையும் இல்லை கேது தசையும் இல்லை, இந்த ஜாதகத்துக்கு 2023 ஜனவரியிலிருந்து சனி திசை ஆரம்பம். சனி திசை, சனி புத்தி, இதை கவனிக்கணும். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ஒரு ஜாதகர்கிட்ட உட்காந்து ஒரு ஜோசியர்கிட்ட உட்காந்து பலன்களோ இல்லை பரிகாரங்களோ இதை கேட்கறத விட எனக்கு என்ன நட்சத்திரம், என்னுடைய நட்சத்திர பாதம் கரெக்டா, என்ன யோக பாக்கியங்கள் இது கரெக்டா, எனக்கு என்ன திசை இப்ப நடக்குது, நான் எதையெல்லாம் எதிர்கொள்வேன், அப்படிங்கிறத கேட்கணும். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இந்த சனி நிறைய இடங்கள்ல வரும்போது ஆயுள் காரகன் நடிகை மீனா அவர்களுக்கும் சரி, ஆக்டர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கும் சரி, நடிகை ஸ்ரீதேவிக்கும் சரி, இப்போ பவதாரிணி அவர்களுக்கும் சரி, சனி தசை சனி புத்தி. அப்போ சனி தசை சனி புத்தினா எல்லாத்துக்குமே இல்லை, அப்படி இல்லை. ஸ்தானங்கள் கூட இருக்கிற கிரகங்கள், இவங்க ஜாதகத்தை பாருங்க, சனி சூரியன் சேர்க்கை. அப்போ சர்பதோஷம், ராகுவும் கொடுத்துருச்சு, கேதுவும் கொடுத்துருச்சு, கஜகேசரி யோகம் அந்த பக்கம் போராடுது, குருச்சந்திர யோகம். ஆனா குரு தசை முடிஞ்சு போச்சு, சந்திர தசை ஜாதகத்துல பால பருவத்திலேயே முடிஞ்சு போயிடும், வராது. இப்போ சூரியன் சனி சேர்க்கை, ஆகாத இரண்டு கிரகங்கள் எது? சூரியன் ஒளி கிரகம், சனி இருண்ட கிரகம். இது ரெண்டும் ஒரு கன்ஜெக்ஷன்ல, ஒரு கனெக்டிவிட்டியில ஒரு ஜாதகத்துல இருக்குன்னா மிகப்பெரிய சொத்தை ஏமாந்து கடனாளியாகி ஊரை விட்டு ஓடுறதோ, இல்லை மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தாங்கி நிற்கிறதோ, இல்லை மிகப்பெரிய அளவுக்கு ஏதாவது உடல் பாகத்தை இழக்கக்கூடிய தன்மையோ இந்த ஜாதகத்துக்கு இருந்தது. மேபி என்னுடைய ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஹார்ட் சோக் ஆகக்கூடிய விஷயங்கள் ட்ரீட்மெண்ட்லேயோ இல்லை வேற ஏதாவது ஒரு விதத்துலையோ இவங்களுக்காக இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன், நடிகை மீனா அவர்களுடைய துயரத்திற்கு சனி தசை சனி புத்தி தான் காரணம். தன் கணவரை தன்கிட்ட இருந்து பிரிச்சு. அவங்க ஜாதகத்திலையும் கஜகேசரி யோகம்ங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இது யோகம். நீங்க இந்த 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 ஜாதகத்துக்கும் கிரகத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் 12 ராசிக்கும் 9 கிரகத்துக்கும் 27 நட்சத்திரத்துக்கும் பாவ புண்ணியத்துக்கும் சாபத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். நான் என்ன பாவம் செய்திருந்தேன், என்ன இது பண்ணியிருந்தேன். இந்த காலன் ரொம்ப கொடுமையானவன், இறக்கம்ங்கிறது கிடையாது, ஸ்ட்ரிக்ட்னஸ்னா ஸ்ட்ரிக்ட்னஸ் தான். ஒருவேளை இதை முன்னாடி பார்த்துருந்தா கொஞ்சம் இதுல இருந்து ஒரு எக்ஸம்ஷன்ஸ் கிடைச்சிருக்கலாமா, கிடைச்சிருக்குமா, எனக்கு அதை சொல்ல தெரியல. இதனாலதான் என்ன சொல்றதுன்னா, சார் இப்போ நேரங்காலம் எப்படி இருக்கு, ஃபர்ஸ்ட் இது ஓரளவுக்கு சேஃபா இருக்கும்ல, எனக்கு துயரம்ங்கிறது வந்துருமா, எனக்கு கஷ்டம்ங்கிறது வந்துருமா, காரார் கிரகம் எட்டி பார்த்துருமா, என்னுடைய கிரக நிலைகள் என்ன, கிரகத்தினுடைய கூட்டு சேர்க்கைகள் என்ன, என்ன திசை நடக்குதுங்கிறது ஒருத்தருக்கு ரொம்ப கரெக்டா தெரிஞ்சிருக்கும். ஒரு கோவில்ல அர்ச்சனைக்காக நம்ம கொடுத்தாலும் சரி, ஒரு வழிபாட்டுக்காக கொடுத்தாலும் சரி, சார் இந்த நட்சத்திரம் இத்தனாம் பாதம் இந்த ராசி எனக்கு இந்த திசை நடக்கிறது அப்படிங்கிறத அவங்க சொல்லணும். இந்த தசாநாதன் புத்திநாதன் புத்தியை நடத்தக்கூடிய கிரகம், தசா புத்தியை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். நிறைய இடங்கள்ல இந்த சனி தசை சனி துயரத்தை தான் கொடுத்துருக்காரே தவிர பெரிய ஒரு ஆஹா ஓஹோங்கிற விஷயத்தையோ இல்லை சூப்பருங்கிற விஷயத்தையோ கொடுக்கறது இல்லை. அதனாலதான் சனியை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க, சிவபெருமானும் பயப்படுறாரு. நிறைய சொல்லுவாங்க, ஆஞ்சநேயரோட வழிபாடு சனிக்கு ரொம்ப பெரிய பிரீதி, நீ ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடு எல்லாம் சரியா போயிடும் அப்படிம்பாங்க. ஆஞ்சநேயரே சனியினுடைய பாதிப்புக்கு உள்ளானவர். இது நிறைய பேத்துக்கு தெரியாது. நான் கடந்து வந்த ஜாதகர்கள், நான் கடந்து வந்த ஜோதிடர்கள் ஆஞ்சநேயரோட வழிபாடை வந்து ரொம்ப பிரமாதமா சொல்லுவாங்க. ஆனா அதுலேயும் ஒரு நெருடல் உண்டு. சனிக்கும் ஆஞ்சநேயருக்கும் ஒரு வாத விவாதம், சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாத ஒரு நிலை. கிரகங்களோட வரலாறை வந்து நம்ம ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமேல் தான் ஜோசியமே நமக்கு வரும். கிரகங்களோட வரலாறு தெரியல, கிரகங்களுடைய வாழ்க்கை வரலாறு கதை புரியல அப்படின்னா வெறும் காரகத்துவத்தையும் பாவத்தையும் வச்சுட்டுலாம் ஜோதிடம் சொல்ல முடியாது. அப்போ சூரிய பகவானுக்கு குருதட்சணை கொடுக்குற நேரம் ஆஞ்சநேயர் கேட்கிறார், உங்களுக்கு என்ன குருதட்சணை வேணும்? எனக்கு ஒரு ரெண்டு விஷயம் ஆஞ்சநேயா. என்னுடைய மகன் யாரு, சுக்ரீவன் தனியா கஷ்டப்படுறான், நீ அவன் கூட இருந்து அமைச்சனா இருந்து அவனுக்கு வழி சொல்லி அவனுக்கு நல்லது பண்ணி அவனை ஒரு ராஜ்யத்துல உட்காத்தி வச்சிரு, எனக்கு சந்தோஷம். அடுத்து என்னுடைய இன்னொரு மகன், இன்னொரு பத்தினிக்கு பிறந்த மகன் சனி, அவன் என்கிட்ட கோச்சுக்கிறான், என்கிட்ட சண்டைக்கு வரான், எதிர்த்து எதிர்த்து பேசுறான், சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான், சகவாசம்லாம் சரியில்லை, கூட இருக்கிறவங்கலாம் நல்லா இல்லை, நீ கொஞ்சம் அவனுக்கு புத்திமதி சொல்லி அவனை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், நான் என்ன என்னால முடியுதோ அவனுக்கு அதை செய்திருக்கேன் அப்படின்னு என்னை புரிஞ்சுக்க வைக்கணும் அப்படிங்கிற. அப்போ சூரியனையும் சனியையும் சமாதானம் பண்ண வேண்டிய பொறுப்பை ஆஞ்சநேயர் எடுத்துக்கிறார். சனி பகவானை பார்க்கிறப்ப சனியினுடைய கண்கள் எப்பவும் கட்டியே தான் இருக்கும், அது வந்து திறந்திருக்காது, அது ஒரு நியமனம். சனி பார்த்த இடம் பால், சனி பார்வை பொல்லாதது, சனி இருக்கிற இடம் துயரம், துன்பம், கஷ்டம், வேதனை, துக்கங்கள் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இந்த சனியை சமாதானம் பண்ணும்பொழுது அவர் சொல்றார், நான் உன்னை பார்த்துட்டேன், உன் இதை கேட்டுட்டேன், உன்கிட்ட பேசிட்டேன் அப்படின்னா நீ எதையாவது இழக்கணும், நீ எதை இழக்க போற? அப்படியா, நான் வந்து பேர் புகழோட இருக்கணும், என் பிரபு சுவாமி ராமருக்கு நான் தொண்டு செய்யறதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கேன், எனக்கு குடும்பம் குழந்தை குட்டி வேணாம், பேச்சுலராகவே வாழ்ந்தார், தனித்த வாழ்க்கை, தனித்த மரம், அதானே, அதை இழந்துடுறேன் அப்படிங்கிறார். குடும்ப வாழ்க்கைய, குடும்ப சந்தோஷத்தை, குடும்ப சுகத்தை நான் இழந்து விடுகிறேன் அப்படின்னு ஆஞ்சநேயரே அதை தேடுகிறார். அப்போ சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டவர்கள் யாரும் இல்லை. பவதாரணி அவர்களும் சனியினுடைய தாக்கத்திற்கு ஈடுபட்டார்கள். ஆனா ஒரு தேவதையின் குரல் அப்படிங்கிறத என்னால் அதை சொல்ல முடியும். தெய்வஸ்தானம் அப்படிங்கிறத ரொம்ப இளம் வயதிலேயே அடைஞ்சிட்டாங்க. சாகிற வயதில் இன்னும் கொஞ்சம் இசைத்துறையில நிறைய அவர்கள் சாதித்திருக்கலாம். நான் அவர்களுடைய ரொம்ப பெரிய ரசிகன். அந்த அந்த அழகான குரலுக்கு, அந்த வசீகரமான குரலுக்கு நான் அடிமை அப்படின்னு கூட ஒரு வார்த்தையா சொல்லலாம். என்ன ஒரு அழகான குரல் இல்லை. நம்ம அடுத்தவர்களை வாய்விட்டு பாராட்டணும். ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை வாய்விட்டு பாராட்டிடணும். அது எந்த யாரா இருந்தாலும் சரி, ஈவன் நம்ம எதிரியா இருந்தா கூட அவர்களுடைய திறமையை நம்ம வந்து கைத்தட்டி ஆரவரித்து சந்தோஷப்பட்டு பார்க்கணும்.
ஸோ இதுதான் இவர்கள் ஜாதகத்தினுடைய விளக்கம். ரொம்ப சிம்பிளான ஒரு 4 விஷயம்தான். காலசர்ப தோஷம், சூரியன் சனி சேர்க்கை, குருச்சந்திர கஜகேசரி யோகம். காலசர்ப தோஷத்தை 2 கிரகமும் கொடுத்துருக்கு. சனி தசை சனி புத்தி. ஈஸியா சம்மரி பண்ணியிருக்கேன், புரியுற மாதிரி சம்மரி பண்ணியிருக்கேன். இந்த இத்தனாம் அதிபதி அத்தனாம் அதிபதியோட தொடர்பில் இருந்தால் இந்த கந்தரகோலம்லாம் வேண்டாம், ஸ்ட்ரைட்டா இந்த ஆகாத கிரகங்கள் எப்பவுமே ஜோதிடத்துல ஜாதக கட்டத்துல ஒன்றாக சேரக்கூடாது. ஈவன் உங்களுடைய சுய ஜாதகங்கள்ல கூட இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடனே அதை எடுத்து பார்த்து அதற்கான கவுண்டர் மெஷர்ஸ், அதற்கான பிரயாணங்கள், அதற்கான தெய்வ வழிபாடுகள், அதற்கான தான தர்மங்கள், ஆசீர்வாதங்கள், இதை ஸ்டெப் எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு நல்ல தருணத்துல ஒரு நல்ல நிகழ்வுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.